Welcome to T S S studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பதிவு. வாங்க போகலாம். ஒரு தூக்கு தண்டனை பெற்ற புனிதமான மனிதன் சிறையிலிருந்து தன் கடிதத்தை எழுதும்போது இவ்வாறு முடிக்கிறார். எழுதுவதற்கு நிறைய உள்ளன, ஆனால் நேரம்தான் இல்லை. சிறை கம்பிகளை யாரோ தட்டுவது போல் சத்தம் கேட்கிறது. அழைத்து போக வந்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். எனது தாய்நாட்டின் இந்த மண்ணிலிருந்து வரும் நறுமணத்தை நான் இறந்தாலும் என் இதயத்திலிருந்து வெளியேறாது. விடைபெறுகிறேன் பாபி அப்படின்னு அந்த கடிதத்தை முடிக்கிறாரு. அவர் யார் அப்படின்னா, அவர்தான் பகத்சிங். இருபத்தி மூன்று வயதிலேயே தூக்கு கயிற்றை முத்தமிட்ட பகத்சிங். அது மட்டுமல்ல, அவர் மேலே என்ன சொல்கிறார் பாருங்கள். தாய்நாட்டை நேசிப்பவர்களுக்கு, தாய்நாட்டு பற்று உள்ளவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிகபட்ச தண்டனை தான் இந்த மரண தண்டனை, தூக்கு தண்டனை. அதற்காக நான் பெருமைப்படுகிறேன். எனது உடலை அழித்துவிட்டால் எனது உடலை அழித்துவிட்டால் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துவிடும் என்பது ஆங்கிலேயர்களின் நினைப்பு. ஆனால் அது வெறும் கனவு. என் உடலை அழிக்கலாம், என் குரலை அழிக்க முடியுமா? என் சிந்தனையை அழிக்க முடியுமா? அது தரும் அந்த உத்வேகத்தை அழிக்க முடியுமா? முடியாது, நிச்சயமாக முடியாது. நமது குரலை ஒடுக்கவே அவர்கள் அசம்பிளியில் public safety bill, trade disputes bill என்ற மசோதாக்களை நிறைவேற்றினார்கள். அவற்றை நிறைவேற்றினால் மட்டும் நாம் ஓய்ந்து விடுவோமா? அதை வெளிப்படுத்தவே, அதற்காக எதிர்ப்பு தெரிவிக்கவே வேண்டி நாம் அந்த குண்டை வீசினோம். ஏன் குண்டை வீசினோம்? ஆளில்லாத இடத்தில் நன்கு சிந்தித்துப் பாருங்கள். நமது குரல், நமது எதிர்ப்பு பதிவு செய்யப்பட வேண்டும். அந்த குண்டின் சத்தம் பரவியது போல நமது துண்டு பிரசுரங்களின் உள்ள வாசகங்களும் கருத்துக்களும் உலக மக்களை அடைய வேண்டும். அவ்வாறு நடந்தது. மனிதர்களை கொல்வது நமது நோக்கமா? இல்லையே. யாரையும் கொல்வது நமது நோக்கமல்ல. நமது எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். அதன் மூலம் அது பலருக்கும் சென்றடைய வேண்டும் என்பதுதான் நமது லட்சியம். புரட்சிக்காரர்களின் லட்சியம் உயிர்கொலை அல்ல. நமது மக்களிடையே சுதந்திர தாகத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதே நமது லட்சியம். ஆகவே குண்டு வெடிப்பு என்பது ஒரு குறியீடே தவிர அழிவு செயல் அல்ல. இந்த துர்கா பாபி யாருன்னு தெரியுமா? துர்காவதி தேவி அப்படிங்கிறவங்க தான் புரட்சியாளர்களால் அன்புடன் துர்கா பாபி என்று அழைக்கப்பட்டார். ஒரு அன்னி ஸ்தானத்தில் அவங்கள வச்சு மரியாதை கொடுத்தாங்க. அண்ணிங்கிறது என்ன? இன்னொரு அம்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பிறந்த இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தனது இருபதாவது வயதில் லாலா லஜபதி ராய் இறந்த பிறகு லக்னோவில் நடந்த அந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர். இருபது வயதிலே தலைமை. பார்த்தீர்களா எந்த அளவுக்கு ஆர்வமும் வெறியும் லட்சியமும் சுதந்திர தாகமும் இருந்தால் அவ்வாறு செய்ய முடியும் அல்லவா? இது ஒரு பக்கம். அது மட்டுமல்ல, ஒரு ஆங்கிலேயரை கொன்றதற்காகத்தான் பகத்சிங்குக்கு இந்த தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. துர்கா தேவிதான் துர்கா பாபி ஆனார். பாபி என்பது அவர்கள் அண்ணி என்ற பொருளில் பயன்படுத்துகிறார்கள். அதாவது துர்கா அண்ணி, நாம் அம்மா என்று சொல்கிறோம் அல்லவா, அதுபோல துர்கா அண்ணி என்ற வார்த்தையைத்தான் துர்கா பாபி என்று பயன்படுத்துகிறார். வன்முறையை தவறான முறையில் பயன்படுத்தி சிலர் புரட்சியாளர்களை பின்னடையச் செய்யும் நோக்கத்தில் ஈடுபட்டனர். புரட்சியாளர்கள் நோக்கம் வன்முறை அல்ல. வன்முறை என்பது அரசாங்கத்தின் பட்டாளத்தில் சேர்ந்து கூலிக்கு மாரடிக்கும் நம்மவர்களையே நம்மவர்கள் சுட்டுத் தள்ளும் அராஜகம்தான் உண்மையான வன்முறை. நாம் செய்வது புரட்சி. புரட்சி என்பது கொலை கொள்ளை பணத்துக்காக அல்ல, என் நாட்டு சுதந்திரம், என் சுதந்திரத்திற்காக, என் மக்களுக்காக நான் போராடுகிறேன் என்பதுதான் எங்களது புரட்சியின் தத்துவம். செவிட்டு அரசாங்கத்திற்கு இந்த அநியாயங்களையும் கொடுமைகளையும் அந்த காதில் விழும் வரை சத்தமாக ஏதேனும் புரட்சி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். உயிர் பலி எங்கள் நோக்கம் அல்ல. அப்படி என்றால் நாங்கள் எதற்காக ஒரு கட்டாந்தரையில் வெட்ட வெளியில் யாருமே இல்லாத இடத்தில் அந்த குண்டை வெடிக்கச் செய்ய வேண்டும்? அதன் நோக்கம் உயிர் பலி அல்ல. அந்த சத்தம் போல நமது சிந்தனைகளும் கருத்துக்களும் நாடெங்கும் பரவ வேண்டும் என்பதே நமது நோக்கம். ஏனென்றால் நமது தலைவர்களாகிய நேரு போன்ற மற்றவர்களும் இருந்திருக்கிறார்கள். அப்படி குண்டு வீசினால் அவர்களும் தானே மாண்டு போவார்கள், இது எங்களுக்கு தெரியாதா? அந்த விஷயத்தை அவர்கள் தவறாக சித்தரித்து குண்டு வீசினார்கள் என்று மட்டும்தான் குற்றம் சொல்வார்கள். எங்கு வீசினார்கள், எப்படி வீசினார்கள், ஏன் வீசினார்கள் என்ற ஆராய்ச்சிக்கு அங்கு இடம் இருக்காது. பொதுவாக வழக்காடு மன்றம் நீதிமன்றத்திலே பாருங்கள், ஆம் இல்லை என்று பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது போனையா போனேன், அவ்வளோதான், போனாருங்க, முடிஞ்சு போச்சு. செஞ்சையா செஞ்சேன், ஏன் செஞ்சேன், ஏன் போனேன், அதுக்கு அங்கே இடம் இருக்காது. கூடுமான வரைக்கும் புரட்சிக்காரர்கள் கலகக்காரர்களாக சித்தரிக்கப்பட்டு உலகத்திலேயே மிக கொடுமையானவர்களாக காட்சிப்படுத்தப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். இதுதானே சட்டம். ஆங்கிலேய அரசுக்கு எப்பொழுதுமே இந்திய மக்கள் மீது பயம் உண்டு. ஏனெனில் அவர்கள் எண்ணிக்கையில் குறைவு, நாம் அதிகம். என்ன, நம்மிடம் உள்ள சற்று சில பிரிவினைகள் காரணமாக நம்மால் அவர்களை உடனடியாக வெல்ல முடியவில்லை. ஆனால் இதுதான் எங்கள் நோக்கம். ஒருவேளை சுதந்திரம் கிடைத்து இந்த நாடு புதிதாக சோசலிச முறையில் கட்டமைக்கப்படும் பொழுது அங்கு உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இருக்காது, ஏழை பணக்காரன் இருக்காது, ஜாதி மத வேறுபாடுகள் இருக்காது, அனைவரும் சமம். அதைவிட அனைவருக்கும் உணவு கிடைக்கும், அனைத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு பகத்சிங். இது அந்த கடிதத்தின் ஒரு சிறு பகுதி மட்டுமே. மீண்டும் இதை நாம் தொடரலாம் வேறொரு எபிசோடில். இந்த இடத்திலே நாம் இங்கே நிறுத்திக் கொள்வோம். இவ்வாறு ஒரு அருமையான புரட்சிகரமான பகத்சிங்கினுடைய அந்த கடிதம் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டில் எழுதப்பட்டது. அதே அடுத்த நாள் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி காலையில் அவர் தூக்கிலிடப்படுகிறார். அந்த சமயத்தில் தான் அந்த கடிதத்தை எப்படி முடிக்கிறார். யாரோ வருகிறார்கள், சிறை கம்பிகள் தட்டும் சத்தம் கேட்கிறது, அநேகமாக அழைத்து போக வருகிறார்கள் என்று உறுதியாக சொல்கிறார். தூக்கு கயிறை முத்தமிடுவது என்பது விளையாட்டு கதை அல்ல. இன்னும் ஒரு கூடுதல் செய்தி என்னவென்றால், பகத்சிங்கை தூக்கிலிட அந்த தூக்கிலிடும் அந்த பணியாளர் ஒத்துக்கொள்ளவில்லை. நான் வரவில்லை என்று போய்விட்டார். வேறு ஆட்களை தேடி கண்டுபிடித்து இவரை தூக்கிலிட்டிருக்கிறார்கள். தூக்கிலிடும் பணியில் உள்ள, அரசாங்க பணியில் உள்ள ஒருவருக்கும் அந்த விடுதலை உணர்வு இருந்திருக்கிறது. அங்கும் ஒரு நல்ல மனிதன் இருக்கிறான். ஓரிரு மனிதர்கள் இருந்து என்ன பண்ண, அதுதான் பிரச்சனை. இப்போ இந்த பகத்சிங் பற்றி இன்றைக்கி ஏன் நாம் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால், நேற்று என் நண்பர் ஒருத்தரை சந்தித்தேன். அவர் நம்ம யூனியனில் ஒரு ஈடுபாடு உள்ள ஒரு பெரிய தலைவராக இருந்தவர். யூனியனுக்காக தன் வாழ்க்கையை கிட்டத்தட்ட அர்ப்பணித்தவர். அவரை போய் பார்க்க போகும்போது இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை கொடுத்தார். அது என்னன்னா, பகத்சிங் துர்கா பாபிக்கு எழுதிய கடிதம் அப்படிங்கிறது. இந்த புத்தகத்தை நாணற்காடன் அப்படிங்கிறவர் மொழிபெயர்த்திருக்கார். இந்தியில் உள்ள அந்த கடிதத்தை தமிழில் மொழிபெயர்த்திருக்கார். எவ்வளோ ஒரு உணர்வு இருந்தால் இந்த காரியத்தை செய்ய முடியும். நாணற்காடன் அவர்களுக்கு இங்கே நம்ம ஒரு பெரிய நன்றி வணக்கத்தை சொல்கிறோம். நன்றிங்க சார், ரொம்ப நன்றி. அதுபோல் இந்த புத்தகம் இன்னும் ஒரு ஐந்தாறு பக்கங்களுக்கு மேல் இருக்கிறது. நாம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லலாம் என்று இருக்கிறோம். இந்த புத்தகத்தை நீங்கள் விரும்பினால் வாங்கி படிக்கலாம். இந்த சின்ன புத்தகம், பதினைந்து பக்கங்கள் கொண்ட பதினைந்து ரூபாய் விலையுள்ள இந்த புத்தகம் மிக மிக அருமையான புத்தகம். ஐந்தாம் பதிப்பு என்று நினைக்கிறேன். ஐந்து பதிப்புகள் போட்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்த புத்தகம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நமக்கெல்லாம் பகத்சிங் அவ்வளவுதான் தெரியும், தூக்கிலிடப்பட்டார் அவ்வளவுதான் தெரியும். இந்த புத்தகத்தை பார்த்தவுடன் இதை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லவில்லை என்றால் நாமெல்லாம் சுதந்திரத்தை அனுபவிக்க தகுதியற்றவர்கள் என்ற முறையிலே நான் இதை சொல்கிறேன். இதாங்க இன்றைக்கி விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.